அனைவருக்கும் வணக்கம்.
பன்னி மட்டை வாங்கி வச்சிரு.
பாருங்க, அம்மா கையில் இருக்கிற தேங்காய் காட்டு பண்ணி மட்டை வாங்கி எங்கள் மசால் பேர் காட்டுக்குள்ளே போட்டிருக்குது. நாங்கள் இப்போ தான் பார்த்து எடுத்துகிட்டு வந்தோம். ஒன்று உடச்சி பார்க்கலாமாம்மா?
நீ வேஷனல் காது கேட்கும் உடைக்கலாமா?
ஒன்று உடைங்க.
அட இரு, உடைக்கல.
ஒன்று உடச்சி பாருங்க எப்படிமா எத்தனை அழகா. நம்மளும் கூட இப்படி வாங்க மாட்டோம்.
எப்படி இப்படி மட்டை வாங்கி நமக்கு மட்டை வாங்கவே தெரியாது.
அது எப்படி அழகாக மட்டை வாங்கிக்குது. இன்னும் ரெண்டு காய் மட்டை வாங்கி பாதியோடு ஓட்டிருக்குது. அது எடுக்கல நான். உடையும் பாத்திரல ஈடு காயே ஓடுங்க. எப்படி தான் இருக்குதுன்னு பாத்திரலாம்.
அருமையோட.
ஏய், சூப்பராக வாங்கிக்குது.
சூப்பர்.
நல்ல காயாக இருக்குது. இங்கே திருப்பி காட்டுங்க. ஜம்முன்னு மட்டை வாங்கி வச்சுக்குது. பரவாயில்ல, இனிமேல் ஒரு 50 காய் பண்ணிக்கிட்டே கொடுத்துடலாம் மட்டை வாங்குறதுக்கு.
நம்மளுக்கு வேலை கம்மியா.
ஈஸியாக மட்டை வாங்கி அழகாக வச்சுக்குது பாருங்க. சுத்தமாக மட்டை வாங்கி உரிச்சு வச்சிருக்குது. ஏம்மா?
யாருக்கு?
காய் அருமையான காய். பாருங்க, பண்ணி எப்படி ஒரு சைடு மட்டை வாங்கியிருக்கா. இந்த மசால் பயிர் காட்டுக்குள்ளார தான் பண்ணி குடியிருந்திருக்கும் போல். சரி, இப்போ வெட்டும்போது தான் அதுக்குள்ளார இருந்து தான் ஒரு 3 காய் நல்லா உரிச்சே வந்துச்சு. அப்புறம் இது வந்து வாங்கி மட்டும் வச்சுருக்கு, அதனால் சாப்பிட முடியல. அதுக்குள்ளே நாங்கள் வெட்டுறக்க ஆரம்பிச்சிட்டோங்காட்டி இது எங்கேயோ வேறு பக்கம் போயிடுச்சு போல். அவ்வளோதாங்க, நன்றி.